விடப்பெரிது எக்ஸ்பெர்டியா ஏஐ, ஒரு ஆட்சேர்ப்பு ஆட்டோமேஷன் தளம், முன்-சீரிஸ் A நிதி சுற்றில் இருபது கோடி ரூபாய் சுமார் இரண்டு டாலர் நாற்பது சென்ட் மில்லியன் பெற்றுள்ளது. இந்த நிதி சுற்றை ராக்ஸ்டட் கேபிட்டல் வழிநடத்தியது, கல்லாப்பினா கேபிட்டல் மற்றும் தொடக்க நிலை V C நிறுவனமான வென்ச்சர் கேட்டலிஸ்ட்கள் போன்ற முதலீட்டாளர்கள் மீண்டும் பங்கேற்றனர். தனது தளத்தை மேம்படுத்தவும் புதிய சந்தைகளில் விரிவடையவும் இந்த நிதியை எக்ஸ்பெர்டியா ஏஐ பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. ஆட்சேர்ப்பில் உள்ள மீண்டும் மீண்டும் செய்யப்படும் பணிகளை தானியங்குபடுத்துவதற்கு நிறுவனம் செயற்கை நுண்ணறிவைப் பயன்படுத்துகிறது, இதன் மூலம் செயல்திறனை அதிகரிக்கிறது மற்றும் ஆட்சேர்ப்பு செலவுகளை குறைக்கிறது. போட்டி மிகுந்த H R தொழில்நுட்ப சந்தையில் எக்ஸ்பெர்டியா ஏஐ இன் தொழில்நுட்பம் மற்றும் வளர்ச்சி திறன் மீதான முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை இந்த சமீபத்திய நிதி நிரூபிக்கிறது. ஆதித்யா பிர்லா குழுமம் மற்றும் H D F C life போன்ற பெரிய நிறுவனங்கள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதாக நிறுவனம் பெருமை கொள்கிறது.